பண்ருட்டி அரசு மருத்துவமனை வளாகத்தில் ரூபாய் ஐந்து கோடி மதிப்பீட்டில் கூடுதல் கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. cuddalore மாவட்டம் பண்ருட்டி நகராட்சி பகுதியில் இயங்கி வரும் அரசு மருத்துவமனையில் வளாகத்தில் குடிநீர் வடிகால் துறை பதினைந்தாவது மத்திய நிதிக்குழு மானிய நிதி திட்டம் கீழ் ஐந்து கோடி மதிப்பில் அரசு மருத்துவமனை வளாகத்தில் நோயாளிகளுக்கான கூடுதல் கட்டிடம் கட்டும் பணி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். மருத்துவமனையில் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் சிகிச்சைக்காக பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டு நகரமன்ற தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள்.
அப்படி பாருங்க, வெரி குட்.